கொடைக்கானல் நட்சத்திர ஏரி சாலையில் ராட்சச மரம் விழுந்ததில் போக்குவரத்து பாதிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் தொடர் கனமழையாலும் மிகவும் அதிகமான காற்று அடிப்பது நாளும் பல இடங்களில் காட்டு மரங்கள் வேரோடு சாலையின் மேல் விழுகின்றன. இதனால் ஏரி சாலையில் போக்குவரத்து மாற்றிவிடப்பட்டுள்ளது. இதுபோன்று ஏரி சாலையை சுற்றி அதிகமான மரங்கள் உள்ளன. இந்நிலையில் சுற்றுலா பயணிகள், உள்ளூர் வாசிகள் ஏரி சாலையை சுற்றி நடைபயணம் மேற்கொண்டு வருவது வழக்கமாக இருக்கின்றது. ஏரி சாலையில் அதிகப்படியான சுற்றுலா வாகனங்கள் நிறுத்துவதற்கு போதிய பார்க்கிங் வசதியும் இல்லாததால் ஏரி சாலையில் சுற்றுலா பயணிகள் தங்களது வாகனத்தை நிறுத்தி படகில் பயணம் செய்வது, சைக்கிள் ஓட்டுவது மற்றும் ஏரி சாலையை சுற்றி நடைபயிற்சி செய்வது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் ராட்சச மரம் இன்று ஏரி சாலையில் விழும் நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் செல்லாததால் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் தவிர்க்கப்பட்டது. இதுபோன்ற ராட்சச மரங்கள் பொது சேதமோ உயிர் சேதமோ ஏற்படும் முன்னே மக்கள் பயன்பாட்டில் உள்ள சாலைகளில் மரங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று வனத்துறையினருக்கும் நெடுஞ்சாலைத்துறையினருக்கும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
மேல இருந்து பாதி ஐயோ, புளிப்பே இல்லை, டேஸ்ட்டு.